இரண்டாயிரத்து இருபத்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டில் பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டத்தில் பதிவு செய்த விவசாயிகளின் எண்ணிக்கை இருபத்தி ஏழு சதவீதமாக அதிகரித்துள்ளது. பிரீமியத்தின் அடிப்படையில் உலக அளவில் மூன்றாவது பெரிய காப்பீட்டு திட்டமான பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டம் இரண்டாயிரத்து பதினாறில் தொடங்கப்பட்டது. தற்போது வரை விவசாயிகள் பிரீமிய தொகையாக ரூபாய் முப்பத்து ஓராயிரத்து நூற்று முப்பத்து ஒன்பது கோடி செலுத்தியுள்ளனர். இவர்களுக்கு இழப்பீடாக தற்போது வரை ரூபாய் ஒரு லட்சத்து ஐம்பத்து ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழு கோடி வழங்கப்பட்டுள்ளது. இதனால் விவசாயிகள் செலுத்தும் ஒவ்வொரு நூறு ரூபாய் பிரீமியத்திற்கும் அவர்களுக்கு சுமார் ஐநூறு ரூபாய் இழப்பீட்டுத் தொகையாக கிடைத்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளில் விவசாயிகளின் விண்ணப்பங்கள் எண்ணிக்கை முறையே முப்பத்து மூன்று புள்ளி நான்கு சதவீதம் மற்றும் நாற்பத்தி ஒன்று சதவீதம் அதிகரித்துள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இத்திட்டத்தின் கீழ் பதிவு செய்த விவசாயிகளின் எண்ணிக்கை இதுவரை இருபத்தி ஏழு சதவீதம் அதிகரித்துள்ளது. பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டம் என்பது அசாதாரண சூழ்நிலைகளால் விவசாயிகளுக்கு பயிர் இழப்பு மற்றும் பயிர் பாதிப்பு ஏற்படும் போது நிதி உதவி வழங்குதல், விவசாயிகளுக்கு புதிய மற்றும் நவீன தொழில்நுட்பங்களை எடுத்துரைத்து உற்பத்தியை அதிகரிக்க செய்தல், தொடர்ந்து விவசாயம் செய்வதன் மூலம் நிலையான வருமானத்தை பெற விவசாயிகளுக்கு வழிவகை செய்ய வேண்டும் என்ற நோக்கில் தொடங்கப்பட்டது. அரசு மேற்கொண்ட முயற்சிகள் காரணமாக இத்திட்டத்தின் கீழ் பயன்பெறுவோரின் எண்ணிக்கை ஆண்டுதோறும் அதிகரித்து வருகிறது.